சாமி.
சட்டம் நீதி எப்படி இருக்கணும் சாமி நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிறது போதுமா, இல்லை வந்து எப்படி இருக்கணும்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
எப்படி எழுதுனாலும் சாமி, சட்டம்ன்றதை நான் போன வீடியோவில் கூட சொன்னேன்.
சரி சாமி. ஆ
ஒரு பேப்பரில் எழுதப்பட்ட எழுத்து அது. அது போய் அந்த பேப்பர் போய் ஒவ்வொரு வீட்டு வாசல்ல நீ எப்படி இருக்கிற, நீ என்ன பண்ற, தப்பு பண்றியா கேட்காது. ஆ நீ மந்திரியா, நான் சா என் பேர் சட்டம், உன் பேர் மந்திரி, சரி நீ தப்பு பண்ற வா உள்ள போகலான்னு வச்சுன்னு போகாது. போகுமா?
போகாது சார்.
ஆனால் சட்டத்தில் இருக்குது.
இருக்கு.
ஆனால் இந்த சட்டம் என்ற எழுத்து அதிகாரம் என்ற யாரு கையில் கிடைக்குதோ அவனுடைய குணாதிசயங்கள் எப்படியோ அவனுக்கு ஏற்ற மாதிரி அது செயல்புரியும். சட்டம் தனது கடமையை செய்யும் சொல்றாங்க. எப்பவுமே சட்டம் தனது கடமையை செய்யாது. இப்போ ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் ஆடுறோம், சட்டம் தனது கடமையை செய்யணும். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், தெரிஞ்சு போச்சு. அந்த ஜட்ஜு சொல்றாரு எனக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டாரு, நீ தப்பு பண்ணியிருக்கிற அப்படின்ட்டு. இது இதோட முடிஞ்சு போகணும். ஆனால் நான் என்ன பண்றேன், மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்றேன். அங்க சட்டம் என்ன சொல்றதுன்னா அவர் ஒன்றும் தப்பு பண்ணல வீட்டுக்கு போன்றாரு. அப்போ இங்க சட்டம் வேலை செய்துதா மனிதனுடைய மனம் வேலை செய்யுதா யோசித்து பாருங்க. நீங்க ஒரு வக்கீல், சாதாரண ஆள், இவங்களை மாதிரி ஆள் இருந்தால் நான் கேட்டிருக்க மாட்டேன்.
ஆமாம் சார்.
நீங்க அதுவும் உயர் நீதிமன்றத்தில் இருக்கிறீங்க. ஏன் சொல்றேன்னா அவனுடைய மனநிலை எப்போ அந்த ஜட்ஜிக்கு எப்படி இருக்குதோ, அந்த வக்கீலுடைய மனநிலை எப்படி இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சட்டம் வளைஞ்சி கொடுக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சட்டம் உபயோகமாகும். ஆனால் சட்டம் நேரடியாக எந்த மனிதனுக்கும் உதவாது. இப்போ ஒரு பத்து பேர் சண்டை போட்டுன்னுக்குறான், நான் ஒரு நல்ல மனுஷன், ஐயோ பத்து பேர் சண்டை போடுறேன், நான் ஓடுறேன், யோ சண்டை போடாதப்பா போங்கப்பா அப்படின்னு சொல்றேன். அந்த பத்து பேர் சேர்ந்து என்ன ஒதுக்கிறான்? ஆனா ஒரு காக்கி சட்டை போட்டுன்னு ஒரு காக்கி தொப்பி போட்டுக்கின்னு அவன் வந்து ஒரு லத்தி எடுத்துன்னு வந்தான்னா என்ன பண்றான்? பத்து பேரும் ஓடுறான். அப்போ சட்டம் எனக்கு இல்லை, அது யாருக்கு இருக்குதோ அவனுக்கு ஏற்ற மாதிரி அது செயல்புரியுது. சட்டம் தனது கடமையை செய்யாது, மனிதனுடைய கடமை என்னவோ அதை செய்யும் சாமி. யார் மேலேயும் வெறுப்பா இருக்கக்கூடாது. யார் மேலேயும் வெறுப்பா இருந்தால் எல்லாரும் உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. நீ யார் யார் மேலாம் கோவப்படுறியோ அவங்களாம் ஆப்போசிட் உனக்கு முக மேலேயும் கோவப்பட்டுருவாங்க. எல்லாருக்கிட்டும் ஒரே மாதிரி அன்பு வைக்கணும். ஒரு ஆளுக்கிட்ட அன்பு வச்சுக்கிறது இல்லை. பொண்டாட்டிங்க, என் பொண்டாட்டி ரொம்ப அன்பா இருக்கிறேங்க, நான் அடிமை மாதிரி ஆயிடுவேன். அம்மாங்க அம்மாலாம் எனக்கு தேவையில்லைங்க, ரெண்டு அரை கொத்து தெத்திட்டுங்க அப்படின்றது இல்லை. அன்புன்றது எல்லார் மேலேயும், மனுஷன் மேலே மட்டும் இல்லை, ஜீவராசி மேலே கூட காட்டுறது அன்பு. அந்த அன்பை எல்லாருக்கிட்டும் காட்டுமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஆளை தேர்ந்தெடுத்துக்கின்னு காட்டுறது அன்பு இல்லை, அது அது சுயநலம். அதனால அப்படி காட்டக்கூடாது. எல்லாரும் மேலேயும் அன்பு காட்டு, எல்லாரும் உன் மேலே அன்பை காட்டுவாங்க, அது உன் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும்.
எல்லாமே முக்கியமானது. இப்போ அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது.
ம்.
இப்போ கிரகங்கள் இருக்குது தெரியுமா? சந்திர சந்திர கிரகம், அப்புறம் செவ்வாய் கிரகம்லாம் இருக்குது. ஏன் அங்கெல்லாம் மனித உயிரினங்கள் இல்லை?
காற்று இல்லை.
அப்போது அங்கே பூமி இருக்குது, மண் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் உயிரினம் வாழ முடியல.
ஆமாம்.
அப்போ அங்கே காற்று இல்லை. காற்று இல்லைன்னா தண்ணி இல்லை.
ம்.
அப்போது எல்லாமே அஞ்சையும் இணைஞ்சால்தான் உலக இயக்கமே. எது ஒன்று குறைஞ்சாலும் நாளுக்கும் வேலை இல்லாமல் போயிடும். இப்போ பூமி இல்லை, தண்ணி இருக்குது. தண்ணி எங்கே தேங்கும்?
பூமியில.
பூமி இருந்தால் தானே தேங்கும். அப்போ பூமி வேணும். அப்போ பூமி இருந்தால் போதாது, தண்ணி வேணும். காற்று வேணும்னா காற்று வந்தால் தான் எல்லா செடி கொடியும் வளரும். சூரிய வெப்பம் இல்லைன்னு சொன்னால் ஒரு மரம் செடி கூட வராது. அப்போது அஞ்சு பஞ்சபூதமும் இணைஞ்சு இயக்கிறது தான் உலகம். அஞ்சு பஞ்சபூதம் இணைஞ்சு இயக்கிறது தான் உடல். இது எல்லாத்துக்குமே அஞ்சும் தேவைப்படுது. ஆனால் இந்த அஞ்சையும் இயக்கிறது ஓசை. இந்த அஞ்சுக்கு முதன்மையானது எதிரான ஓசை. ஓசையிலேருந்து தான் அந்த அஞ்சும் பிறந்தது. அந்த ஓசையாக தான் இறைவன் இருக்கிறான். எனக்கு கூட ஒரு கேள்விகள் நான் முன்ன கேட்டிருந்தேன், அதுக்கு பல பேர் பல விதமாக பதில்கள் எழுதின்னு இருக்கிறாங்க. வந்தாங்க.
ஆ.
அந்த பொண்ணு நிறைய படிச்சிருக்குது. ஆனால் அதுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்குறாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் வேணான்னு இது.
ம்.
அந்த பொண்ணு வந்தோடனே என் காலில் விழ சொல்கிறாங்க அவங்க அம்மா. நான் விழமாட்டேன், நான் ஏன் கண்டவன் காலில் ஒன்று வந்து அப்படியே ஓரமாக போய் உட்காந்துக்குச்சு.
ஆமா. ஆ.
அப்புறமா என்கிட்ட சொன்னாங்க, அந்தம்மா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க என்ன பண்ணிக்க மாட்டேது, இது மாதிரி யாராவது அப்படி பண்ணுது. பண்ணிட்டோம்மா, கொஞ்ச நேரம் உட்காட்டம்மா அப்படின்னு. அப்புறம் உட்காந்த பிறகு ஏந்து ஓடியாந்து என் காலில் வந்தது, என்னை மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு சொல்லி.
ஆ, ஆ.
அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் இல்லைம்மா, சின்ன பசங்க தானே, இப்படி தான் பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரூமில் கூட்டின்னு போய் உட்கார வச்சு சொன்னேன். நீ வந்து ஒரு அழகு பொருள், அழகு பொருள் என்னும் போது எல்லாரும் உன்னை சும்மா விட மாட்டான். கண்டவன் கை வச்சு பார்ப்பான், இதை நம்ம வாங்கினா என்ன, அவன் வாங்கினா என்ன அப்படின்னு.
ம். ம்.
அப்போது நீ எப்படி இருந்தாலும் அடுத்த பொருள் ஆயிடுவே நீ.
ம்.
அப்படி ஆகலைனாலும் ஆக்கிடுவாங்க உன்னை. அதனால இந்த கல்யாணம் வாங்க நான் பிரம்மச்சாரியா வாழறன்றதெல்லாம் இந்த உலகத்தில் செட் ஆகாது. நீ தனிமையில் நீ போனீன்னா உங்கள் அம்மா துணைக்கு வராங்க. எதுக்கு வராங்க?
ஆமா. பாதுகாப்பு.
ஆனா இருந்தால் பிரச்சனை இல்லை, தைரியமாக போய் வேட கிடைக்கணுவாங்க. உன்னை அனுப்புவாங்களா?
ஆமா.
அனுப்ப முடியாது.
அனுப்ப
ஏன்? பெண் பெண்ணுன்ற பொருளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அதனுடைய அழிவை யாராலையும் தடுக்க முடியாது. பெத்து சில காலம் வரைக்கும் தாய் தகப்பன் உனக்கு பாதுகாப்பு, ஆனால் வாழ்க்கைக்கு கடைசி வரைக்கும் அவங்க வர முடியாது.
ம். வர முடியாது.
அப்போ ஒரு ஆண் உனக்கு பாதுகாப்பு வேணும், அந்த ஆணுக்கு பேர் தான் கணவன் உனக்கு அப்படின்னு கூட்டம் போய் உட்கார வச்சா ஓன்னு அழுவ ஆரம்பிச்சது. அப்புறமா அதுட்டு காலில் கீழ வந்து ஊத்த கும்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் சாமின்ட்டு போச்சு. இப்போ இந்த மாதம் ரெண்டு நாளாக இப்போ தொல்லை குத்துங்கிறாங்க ஒரு பொண்ணு.
நேத்து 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 இதுல ஆமா.
நேற்று நேற்று ஏன் சொல்றேன்னா, ஒரு பெண்ணுன்றவ தனித்து இந்த சமூகத்தில் வாழ முடியாது.
முடியாது.
ஏதோ ஒரு துணை தேவைப்படுது அவளுக்கு.
ம்.
துணை இல்லாமல் வாழ்ந்தா அவள் அன்றாட ஆபத்துகளை சந்திக்க வேண்டியது வரும். அதனால நம்ம இதை சொல்றோன்றோம். ஆனா இது செய்துதால் நீ கடவுளை மறந்துட்டுன்னு சொல்லலை, செய்துக்குனே கடவுளை பிடி, அது உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்.
சொல்லல. சரி. ஆமா.
மணிகண்டன் இருக்கிற மாதிரி மணிகண்டனுக்கு ஒரே ஒரு பொண்ணு.
ஆமா. ம்.
எனக்கு கூட கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். நிறைய சொத்து இருக்குது, மின்ட்டில் ஒரு வீடு இருக்குது, வெளியாத்துல ஒரு வீடு இருக்குது, இவர் வேறு ஆஃபீஸராகிறாரு, ஒரே ஒரு பொண்ணை வச்சுங்கிறாரு.
ஆ ஆ ஆ
அப்போ நான் அவங்க சம்சாரத்துக்கு சொன்னேன், ஏம்மா ஒரே ஒரு பொண்ணு வச்சுன்னுக்கிறீங்க, இன்னொரு ஆண் பிள்ளையா பெற்றுக்கினீங்களா அது உங்களுக்கு பாதுகாப்பு தருமே அப்படின்னு நான் சொன்னேன் அந்த பொண்ணுக்கு.
ஆ ஆ
யாருக்கு? லட்சுமிக்கு. அப்போ ஒரு பெண்ணுன்றவ என்ன சொல்லுவா? ஆமாம் ஆமாப்பா எனக்கு பாதுகாப்பு இல்லைப்பா, நான் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா நல்லாயிருக்கும், இதானே இயற்கை.
ஆமாம்
ஆனால் அது சொன்ன பதில் தெரியுமா? அதான் ஆன்மீகவாதி. அது சொன்ன பதில் என்னன்னா, இந்த ஒரு பொண்ணை காப்பாற்றிக்கின்னு ஆன்மீகத்தில் போகிறதே தடையாக இருக்குது, இதை வரைக்கும் நாங்கள் கரையேற்றி ஊத்துட்டு கடவுளை தேடி போகலாம், இன்னொன்று பிறந்து போச்சுன்னா அதுங்கிட்டவே தான் எங்கள் வாழ்க்கை போயிடும், அதனால இன்னொரு குழந்தை வேணாம் சாமி, இந்த ஒரு பொண்ணே போதும். அப்போது அதனுடைய மனம் எவ்வளோ பக்குவப்பட்டிருக்குது.
ஆமாம்,
இதுதான் தெய்வீகம்ன்றது. இதை யாரும் வர வைக்க முடியாது, தானாவே உருவாகணும்,
உருவாகும். இந்த பாதையில் போகும்போது உருவாகும்
உருவாகும் உருவாகும். அப்போ அது முழுமையாக போனால் உருவாகும்.
உருவாகும்.
ஏதோ ஒரு நாளைக்கு ஆசிரமத்துக்கு வந்து நான் பாடம் பண்ணுறேன், நான் ஒர்க் ஷாப் வேலைக்கு போகிறேன்னு போனேன்னா துட்டு சம்பாதிக்கலாமே தவிர பக்குவம் வராது.